மதுரையில் குவாரி விதிமீறலை வெளியே கொண்டு வந்த இளைஞர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வாடிப்பட்டி அருகே கச்சைக்கட்டி கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர் ஞானசேகரன் அப்பகுதியில் விதிமீறி இயங்கி வரும் கல்குவாரிகள் குறித்து தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மூலமாக பதில் பெற்றுள்ளார். அதனால் மக்களுக்கு ஏற்படும் சுகாதார பாதிப்புகள், கால்நடைகளை மேய்க்க முடியாத நிலை, வெடி வைப்பதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து குவாரிகளின் உரிமம் குறித்து மாவட்ட ஆட்சியரிடமும் புகார் கொடுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ராமையன்பட்டி ஆனந்த சிவா என்பவரது குவாரியில் பணியாற்றும் முருகன் என்பவர் ஞானசேகரனை இரும்பு கம்பியால் கடுமையாக தாக்கியுள்ளார். இதில் காயமடைந்த ஞானசேகரன் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். ஞானசேகரன் அளித்த புகாரில் முருகன் மீது வாடிப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அமைச்சர்கள் பின்புலத்தில்தான் குவாரி செயல்பட்டு வருகிறது என குற்றம் சாட்டிய இளைஞர் ஊருக்கு நல்லது நினைப்பவர்களுக்கு எல்லாம் இதுதான் நடக்கும் என வேதனை தெரிவித்தார். இதற்கிடையே விசாரணையில் இளைஞரை தாக்கிய முருகனை வாடிப்பட்டி போலீசார் கைது செய்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.